கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய நாளிலும் அப்பா புதிய ஆசீர்வாதத்தினால் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சோதரம், இங்கே சென்னையில் இந்த புயல் இருக்கிறதுனால இந்த எங்கள் பகுதியில் கரண்ட் இல்லை. இருந்தாலும் அப்பா உங்களோடு கூட பேச விரும்புகிறார். சோத்திரம். அதனால் கரண்ட் இல்லாத நேரத்திலும் இந்த வீடியோ பதிவை அப்பா உங்களுக்கு போட சொன்னதுனால போடுறேன். சோத்திரம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கும் அப்பா உங்களோடு கூட பேசுகிற வார்த்தை ஏசாயா 40ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுக்கிறார். அல்லேலூயா. சோத்திரம். இந்த காலை நேரத்தில் நீங்கள் சோர்ந்து போயிருக்கீங்களா? சோத்திரம். அப்பா சொல்கிறாங்க, சோர்ந்து போயிருக்கிற உங்களுக்கு அப்பா பலனை தருவேன் என்று சொல்லுகிறார். அடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். சோத்திரம். சத்துவம்னா என்ன? எனக்கு ஆற்றல் இல்லை, எனக்கு வல்லமை இல்லை. இங்கிலீஷில் சொல்லணும்னா கெப்பாசிட்டி. சோத்திரம். அதை செய்கிறதுக்கான கெப்பாசிட்டி, ஆற்றல், வல்லமை, தகுதி எனக்கு இல்லைன்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். அப்பா சொல்கிறாங்க, சோர்ந்து போகிறவனுக்கு அப்பா பலன் தருகிறார். நீங்கள் என்ன காரியத்தில் இன்னைக்கு சோர்ந்து போயிருக்கீங்களோ அப்பா உங்களுக்கு பலன் தருவேன் என்று சொல்லுகிறார். ரெண்டாவது, எந்த காரியத்தில் உங்களுக்கு ஆற்றல் இல்லை, எனக்கு வல்லமை இல்லை, சோத்திரம், எனக்கு இதை செய்கிறதுக்கான கெப்பாசிட்டி இல்லைன்னு நினைக்கிறீங்களோ அப்பா உங்களுக்கு அந்த கெப்பாசிட்டியை பெருக பண்ண வல்லவராக இருக்கிறேன் என்று சொல்லி இந்த காலை நேரத்தில் அப்பா உங்களோடு கூட பேசுகிறாங்க. எரேமியா சோத்திரம், எரேமியா 31ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். Jeremiah 31st chapter verse 25. நான் விடாய்த்த ஆத்துமாவை சம்பூர்ணமடைய பண்ணி. அல்லேலூயா. சோத்திரம். நீங்கள் விடாய்த்து போயிருக்கீங்க, களைப்படைஞ்சு போயிருக்கீங்க, என்னால் செய்ய முடியலையேன்னு என்று சொல்லி சோர்ந்து போயிருக்கிறீங்க. அதை தான் அப்பா மீண்டும் சொல்கிறாங்க, நீங்கள் விடாய்த்து போய் இருந்தாலும் சரி, நான் உங்களை சம்பூர்ணமடைய பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. சோத்திரம். எனக்கு கொஞ்சம் ஆசீர்வாதம் தான் போதும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் அப்பா சொல்கிறாங்க, நான் உங்களை சம்பூர்ணமடைய பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். தோய்ந்து போன ஆத்துமாவை நிரப்புவேன் என்று சொல்லுகிறார். இந்த காலை நேரத்தில் எந்தெந்த காரியத்தில் நீங்கள் தோய்ந்து போயிருக்கிறீங்களோ எல்லாவற்றையும் அப்பா இந்த நேரத்தில் நிரப்பி உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். அடுத்து சகரியா 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். Zechariah 10th chapter verse 12. நான் அவர்களை கர்த்தருக்குள் பலப்படுத்துவேன். சோத்திரம். இன்னைக்கு இந்த காலை நேரத்தில் அப்பா சொல்றார், நீங்க செய்யறதுக்கு எனக்கு பலன் இல்லை, பலன் இல்லைன்னு சொல்றீங்க, நான் உங்களை பலப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. சோத்திரம்.
இந்த காலை நேரத்தில் எந்த வேலையை செய்கிறதுக்கான பலனை நான் தருவேன் என்று பலப்படுத்துவேன். அவர்கள் அவருடைய நாமத்தினாலே நடந்து கொள்வார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த காலை நேரத்தில் இந்த மனிதன் பேசல, அப்பா பேசுறாங்க, நான் உங்களை நடத்துவேன் என்று சொல்லுகிறார். எந்த மனிதனும் அல்ல, சர்வ வல்லமுள்ள தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நடத்த போகிறார். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல நம்ம பார்த்தோம்னா, பிலிப்பியன்ஸ் 4:13 என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. சோத்திரம். காலை நேரத்தில் அப்பா சொல்றாங்க, நீங்க பலன் இல்லை இல்லைன்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க, உங்களை எல்லாவற்றையும் செய்கிறதுக்கான பலனை நான் தருவேன் என்று சொல்லுகிறார். சங்கீதம் 29:11 சாம்ஸ் 29:11 பார்த்தீங்கன்னா, கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். சோத்திரம். அவருடைய பிள்ளையான உங்களுக்கு பலன் தருவார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். இந்த காலை நேரத்தில் நான் உங்களுக்கு பலன் மாத்திரமல்ல, உங்க குடும்பத்திற்கே ஒரு சமாதானத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். கடைசியாக ஏசாயா 41ஆம் அதிகாரம் 10வது வசனம், நீ பயப்படாதே. சோத்திரம். அப்ப அந்த காலை நேரத்துல சொல்றாங்க, நீ பயப்படாதே. வேதத்துல 365 வாட்டி பயப்படாதே பயப்படாதேன்னு அப்பா சொல்றாங்க. வருஷத்துக்கு 365 நாட்கள், ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு வாட்டி சொல்வது போல அப்பா வேதத்துல சொல்லியிருக்காங்க, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். சோத்திரம். அப்பா உங்களோடு கூட இருக்கிறார். நேற்று நீங்க வாக்குத்தத்த செய்தியை நீங்க கேட்டிருந்தீங்கன்னா, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், மோசையோடு கூட இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன்னு சொன்ன. இங்கேயும் சொல்றாங்க, எதை குறிச்சும் இன்னைக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு பயப்படுத்துற மாதிரி தான் இருக்கு, ஆனா நீங்க பயப்படாதீங்க, நான் உங்க கூட இருக்கிறேன். அடுத்து திகைச்சு போயிடாதீங்க, எதை குறிச்சும் திகைக்காதீங்க. சோத்திரம். அதான் திகையாதே, நான் உன் தேவன். சோத்திரம். அண்ட சராசரங்களை படைத்த சர்வ வல்லமுள்ள தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாங்க, நான் உன்னுடைய தேவன், நான் உன்னுடைய தேவன், பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய தேவன். சோத்திரம். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். அப்பா சொல்றாங்க, நான் உன்னை பலப்படுத்துவேன். எந்தெந்த காரியத்துல நீங்க பலவீனமா இருக்கீங்களோ அப்ப அந்த காலை நேரத்துல சொல்றாங்க, நான் உன்னை பலப்படுத்துவேன். எல்லாவற்றிலும் நான் உனக்கு பலப்படுத்தி, எந்த மனுஷனோட ரெக்கமெண்டேஷனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, நான் உங்களுக்கு சகாயம் செய்வேன் என்று சொல்லுகிறார். சர்வ வல்லமுள்ள தேவன் அவர் சொல்றாங்க, உங்க அப்பா சொல்றாங்க, சோத்திரம், நான் என் பிள்ளைக்கு சகாயம் பண்ணுவேன். சோத்திரம், சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். அல்லேலூயா. சோத்திரம். அப்பாவுடைய ரைட் ஹேண்டில் சோத்திரம். நமக்கு ரைட் ஹேண்டு அப்பா தான். சங்கீதம் 16:8 சாம்ஸில் 16:8 பார்த்தோன்னா கூட தாவீது சொல்றார், கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவது இல்லை. சோத்திரம். அப்பா உங்களுக்கு ரைட் ஹேண்டாக இருக்கிறாங்க. சோத்திரம். எல்லா சோர்ந்து போகிறதையும் எல்லா சத்துவம் இல்லாமல் இருக்கிறதையும் இந்த காலை நேரத்தில் மாற்ற போகிறாங்க. இப்பொழுதும் நாம் கல்வாரி சிலுவை நோக்கி பார்க்கலாமா? சோத்திரம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை நேரத்திலும் உங்களுடைய பிள்ளைகளோடு கூட இடைப்பட்டு நீங்கள் பேசியிருக்கீங்கப்பா, அதுக்காக சோத்திரம். இந்த கரண்ட் இல்லாத சூழ்நிலையிலும் இந்த புயல் சூழ்நிலையிலும் என் பிள்ளைகளோடு கூட நான் பேச வேண்டும் என்று சொல்லி பார்த்து கொண்டிருக்கிற எல்லாருக்கும் 100க்கு 1000% நான் விடுதலையை கொடுக்க போகிறேன் என்று சொல்லி பார்த்து கொண்டிருக்கிற எல்லாருக்கும் நீங்கள் விடுதலையை கொடுத்து கொண்டிருக்கீங்கப்பா. உங்களுடைய வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது. யார் யார் என்ன பிரச்சனையோடு கூட பார்த்து கொண்டிருக்கிறாங்களோ சோர்ந்து போயிருக்கலாம்ப்பா. ஆம் தகப்பனே, என்னால் முடியல, எவ்வளோ வாட்டி நான் ட்ரை பண்ணிட்டேன், என்னால் முடியலன்னு என்று சொல்லி சோர்ந்து போயிருப்பாங்க. ஏசப்பா நீங்கள் சொல்கிறீங்க, நான் பலப்படுத்துவேன். எஸ் லார்ட், சத்துவம் எனக்கு கெப்பாசிட்டி இல்லையே, எனக்கு ஆற்றல் இல்லையே, இதை செய்கிறதுக்கான வல்லமை இல்லையே, இதை நான் எப்படி செய்வேன் என்று சொல்லி எனக்கு அந்த ஞாபக சக்தி இல்லையே என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கலாம். அப்பா சொல்ல, நான் தருவேன், உங்களை சம்பூர்ணமடைய பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். சோத்திரம். எனக்கு ஏதோ கொஞ்சம் ஆசீர்வாதம் வந்தால் போதும் நீங்க நினைக்கிறீங்க. அப்பா அந்த காலை நேரத்தில் சொல்றாங்க, கொஞ்சம் ஆசீர்வாதம் அல்ல, நான் உங்களுக்கு சம்பூரணத்தை தருவேன் என்று சொல்லுகிறார். பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. Yes Lord, thank you Jesus. பார்க்கிற ஒவ்வொருவரும் நீங்கள் பாக்கியவான்கள், ஒவ்வொருவரும் நீங்கள் பாக்கியவதிகள். சம்பூர்ணமாய் தருகிறார். Thank you Jesus. இந்த வியாதி, இந்த ஒரு காரியத்தில் எனக்கு ஒரு சுகம் கிடைச்சா போதும்னு நினைக்கிறீங்க. இல்லை, அப்பா பரிபூரண சுகத்தை தருகிறார், பரிபூரண சுகத்தை தருகிறார். Thank you Jesus. ஆம் தகப்பனே, டாக்டர் சொல்லுவாங்க, இந்த மெடிசன் எடுத்தா இந்த பலவீனத்தில் இது மட்டும் ரெக்டிஃபை ஆகும், இன்னொரு பக்கம் அந்த ப்ராப்ளம் இருக்குன்னு. அப்படி அல்ல. அப்பா இந்த காலை நேரத்தில் சொல்றாங்க, ஃபுல் டெலிவரன்ஸ், என் பிள்ளைகளுக்கு நான் முழு விடுதலை தருகிறேன், முழு சுகத்தை தருகிறேன். Thank you Jesus. சமாதான குறைச்சலால் இருக்கிற எல்லாருக்கும் இப்பொழுது அப்பா சமாதானத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். Thank you Lord, thank you Lord. இப்பொழுது யார் யாரெல்லாம் சோர்ந்து போய் கலங்கி போய் பார்த்து கொண்டு இருக்கிறீங்களோ உங்க எல்லாருக்கும் இப்பொழுது அப்பாவோட பலன் இறங்குகிறது. Thank you Lord. எல்லா சோர்வை அகற்றி போடுகிறார். Thank you Lord. என்னால் முடியாது என்று சொல்லி அந்த இயலாமை என்கிற ஆம் ராஜா, அந்த இயலாமை இப்பொழுது நீர் விரட்டி அடிக்கிறதற்காக ஸ்தோத்திரம். Thank you Jesus. இப்பொழுதே உங்களுடைய கரம் ஒவ்வொருவரையும் தொடுகிறதுக்காக நன்றி அப்பா. ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதி. நீ பயப்படாதே மகனே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். எதை குறித்து நீங்க திகைத்து போவாதீங்க. நீங்க திகைத்து போக வேண்டிய அவசியமே அல்ல. எந்த காரியத்தை குறித்து நீங்க திகைக்க வேண்டிய அவசியம் அல்ல. நானே உங்களுக்கு சகாயம் பண்ணுவேன், எந்த மனிதனும் அல்ல, நானே உங்களுக்கு சகாயர்.
நானே சகாயம் பண்ணுவேன். Thank you Lord. ஆம், என் பிள்ளைகளுக்கு நானே ரைட் ஹேண்டாக, ஆம் தகப்பனே, நீரே ரைட் ஹேண்டாக இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நீதியின் வலது கரத்தினால் உம்முடைய பிள்ளைகளை தாங்கி கொண்டிருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் தகப்பனை நீங்க ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயற்கைக்கு மேற்பட்ட அதிசயங்கள் இப்பொழுது அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். பார்த்த எல்லோரும் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த போறதுக்காய் நன்றி அப்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதா, ஆமென், ஆமென், ஆமென். தொடர்ந்து பாருங்க, அப்பாவோட வார்த்தையை கேளுங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பா உங்க மேல அன்பு வைத்திருக்காங்க. இந்த கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்லையும் உங்களோடு கூட பேசுறாங்க. ஸ்தோத்திரம். நிச்சயமாக உங்களுக்கு அற்புதம் செஞ்சுட்டாங்க. தேவநாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஸ்தோத்திரம். அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களும் ரட்சிக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். God bless you all. Praise the Lord.